சமீபத்தில் வர வெள்ள பணிகள் அது போர்க்கால அடிப்படையில் திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில் போர்க்கால அடிப்படையில் அந்த பணிகள் பண்ணிட்டுருக்கோம். இது நேற்று காலையில் அந்த இதுவரைக்கும் தூத்துக்குடி மாவட்டத்திலும் திருநெல்வேலி மாவட்டத்தில் இன்றைக்கு பல இடங்கள் நேரடியாக அரச கூடுதல் தலைமை செயலாளர் மற்றும் வருவாய் துறை ஆணையரோட நாங்கள் சுற்றி போயிட்டு பார்த்தோம். நெடுஞ்சாலைத்துறை, நீர்வளத்துறை, மின்சாரத்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, சுகாதாரத்துறை அனைத்து டிபார்ட்மெண்ட்ஸில் போர்க்கால அடிப்படையில் ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. இங்கே நம்ம இப்போ இதை சிவந்தப்பட்டி ஏரி கரையில் இருக்கிறோம். இதே இங்கே இந்த ஏரியில் ஒரு உடைப்பு, இதே மாதிரி ஒரு 750 உடைப்பு இருக்கு. அனைத்து உடைப்பு சரி செய்யறதுக்கு, க்ளோஸ் பண்ணுறதுக்கு, மூடிருக்கு அந்த பணி இப்போ போயிட்டுருக்கு. இங்கே கூட இப்போ வேற ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு 2-3 நாட்களுக்குள்ளே இதை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இப்போ நீர்வளத்துறை பொறுத்துறையில் என்ன துறையில் என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா, இதெல்லாம் எங்கெங்கே சிஸ்டம் டேங்க்ஸ் இருக்கோ, உதாரணமாக இது சிவந்தப்பட்டி மணிமுத்தாறு அணையோட சிஸ்டம் டேங்க். ஸோ இதை உடைப்பு சரி பண்ணி மறுபடியும் அதை நிரப்பணும். ஏன்னா அப்போதான் விவசாயிகளுக்கு சமயத்தில் நம்ம தண்ணீர் சப்ளை பண்ண முடியும். இதே மாதிரி காலையில் தூத்துக்குடி பக்கத்தில் கோரம்பள்ளம் அங்கே அதை ஒரு ஏரி பார்த்தோம். அது ஒரு பெரிய ஏரி, ஒரு கிட்டத்தட்ட 250 MCFT. அதுவும் க்ளோஸ் வேலையை ஆரம்பித்து எப்படியும் இன்னைக்கு நைட்டு உள்ள க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இதே மாதிரி அனைத்து பகுதியில் அந்த ஒர்க் இந்த நீர்வளத்துறை மூலமாக போயிட்டுருக்கு. அதே மாதிரி நெடுஞ்சாலைத்துறை பொறுத்தவாக ஒரு 175 இடங்களில் சாலைகளுக்கு மிகப்பெரிய பாதிப்பு, உடைப்பு. ஸோ அதில் 150 இடங்களில் சரி பண்ணிட்டாங்க. மற்ற இடங்களில் அந்த பணி பொற்கால அடிப்படையில் அந்த ஒர்க் போயிட்டுருக்கு. முதல்ல நம்ம நோக்கம் உடனடியாக அதை பணிகளை சரி செய்ய போக்குவரத்து ஆரம்பிக்கணும். அப்புறம் பர்மனன்ட் ரெஸ்டோரேஷன் பிடி போட்டுறது அதெல்லாம் அப்புறம். ஸோ அந்த ஒர்க்கும் போயிட்டுருக்கு. பவர் சப்ளை டான்ஜெட்கோ மூலமாக கடைசி நேற்று அனைத்து பகுதியில் ஓரளவு பவர் கொடுத்துட்டாங்க. சில பகுதியில் உதாரணமாக திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு எல்லா பகுதியில் பவர் சப்ளை ரெஸ்டோர் ஆயிடுச்சு. ஒரு சில பகுதியில் 2-3 பகுதியில் மட்டும் ஏதோ டிரான்ஸ்ஃபார்மர்ஸ், அந்த தண்ணீர் அந்த இஷ்யூ இருக்குது, அதனால அதில் சப்ளை பண்ண முடியல. அதுவும் இன்றைக்கு இங்கே ஆயிடும். அதே மாதிரி தூத்துக்குடி மாவட்டத்தில் சில பகுதியில் மட்டும் பெண்டிங் இருக்கு. அதர்வைஸ் அதெல்லாம் பவர் சப்ளை ரெஸ்டோர் பண்ணிட்டாங்க. நேற்றையும் ஏரில் பார்த்தோம். தினமும் ராத்திரியும் நம்ம டான்ஜெட்கோ சேர்மேன் உள்ளிட்ட அனைத்து ஊழியர்கள் மேலே இந்த கீழே வரைக்கும் அனைத்து ஊழியர்கள் பணியாளர்கள் அந்த ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. தினமும் ராத்திரியும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அந்த ஊரக வளர்ச்சித்துறை, நகராட்சி நிர்வாகத்துறை சார்பாக அந்த ஒர்க்கும் ரொம்ப வேகமாக போயிட்டு இருக்கு. எங்கெங்கே சில கால்நடை சேதம் இருந்ததுன்னா உடனடியாக அதை கிளியர் பண்ணி, ஏன்னா அந்த பொது சுகாதாரத்துக்கு ஒன்றும் இஷ்யூ இருக்கக்கூடாது. ஸோ அந்த ஒர்க்கும் போயிட்டு இருக்கு. குடிநீர் பெரிய அளவுக்கு டேமேஜ் ஆயிருக்கு. இப்போ இங்கே சிவலப்பேரியில பார்த்தோம் காலையில், திருநெல்வேலி மாவட்டத்தில் அங்கே 3 திட்டங்கள் இருக்கு. அந்த திட்டங்களோட அந்த பைப் கொண்டு போறதுக்கு பாலங்கள் ஒடிஞ்சிருக்கு. அதே மாதிரி பம்ப் ரூம் எல்லாம் பாதிச்சிருக்கு. ஸோ அதை இப்போ சரி செய்யறதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. இதுல 101 திட்டங்கள் இருக்கு, கூட்டு குடிநீர் திட்டங்கள். இதுல தாமிரபரணி ஆத்துல அந்த 101 திட்டங்கள்ல 70 திட்டங்கள் இதுல பாதிச்சிருக்கு. அந்த 70 திட்டத்துல 34 திட்டங்கள் ஏற்கனவே சரி பண்ணிட்டாங்க. ஏற்கனவே 70 திட்டங்கள்ல 34 சரி ஆயிடுச்சு. 36 திட்டங்கள் சரி செய்ய வேண்டியிருக்கு. அதுக்கு பணிகள் நம்ம மற்ற பகுதியில் அந்த பணியாளர்கள், மெட்டீரியல், பைப்ஸ் போன்ற மெட்டீரியலும் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. விரைவில் அந்த ஒர்க்கும் முடியும்.